இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதுரை எம்பி, குப்பை எம்பி, குப்பைக்கு பிறந்த குப்பை எம்பி வந்து ஒரு இதில் சொல்கிறாரு, கார்த்தி தீபமா இல்லை கலவர தீபமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஞ்ஞானி மாதிரி ஒரு அறிவாளி மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வைரல் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. இந்த வெங்கடேசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன் நான். ராம ஜென்ம பூமியில் பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோயில் கட்டுறதுக்கு செங்கல் அனுப்புனவர் அவர். நம்மாள் அவர் நம்ம இதில் இருந்த அமைப்புல இருந்து ராம ஜென்ம பூமிக்கு இங்கேருந்து செங்கல் அனுப்புறாரு, ராம ஜென்ம பூமி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல, எவன்கிட்ட காசு வாங்கினான்னு தெரியல, அதோட சரி உடனே கம்யூனிஸ்டில் சேர்ந்துட்டார். அப்போ தாமு ஏசால இருந்தார். தாமு ஏசால ரொம்ப பிரபலமாக இருந்தார். ஒரு விஷயம் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுலேயே இந்த தீபம் ஏற்றக்கூடியது. அம்மை அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இந்த தீபம் ஏற்றுறது. அப்போ வேசிக்கு பிறந்த, திரும்பவும் சொல்றேன், வேசிக்கு பிறந்த தியாகராஜன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான். ஹிந்து பக்த சனசபைன்னு சொல்லி ஒரு போலியான அமைப்பு உருவாக்கி இந்த வெங்கடேசன் அவன் இன்னொரு நாலு பேர் சேர்ந்து இவங்க தான் வந்து ஹைகோர்ட்டில் ஸ்டே வாங்குறாங்க, கார்த்தி தீபம் மேலே எத்தனை கலவரம் வந்துடும், இஸ்லாமியர்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தொண்ணூறு தொண்ணூறு காலகட்டங்களில் இஸ்லாமியர்கள் திருப்பரங்குன்றம் தர்கா பள்ளிவாசல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு அங்கே தீப ஏற்றுறதுல எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க இங்கே இருக்க இஸ்லாமியர்களும் இந்துக்களும் யாரும் கையில் அருவாளை கத்தி வச்சுட்டு வெட்டுவோம் குத்துவோம்லாம் யாரும் அலையலை. எல்லாரும் அண்ணன் தம்பியா மாமா மச்சானா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க, நல்லாயிருக்கும். அந்த இடம் வந்து எங்களுக்கு சம்மந்தம் இல்லாத இடம், ஏற்றனால எங்களுக்கு வந்து ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லி தெரிவித்து பேப்பர் எழுதி கொடுத்துருக்காங்க. சரி வெங்கடேசன், முட்டாள் வெங்கடேசன், உங்களுக்கு தான் சொல்கிறேன், எழுதி கொடுத்துருக்கா, அது உனக்கும் தெரியும். மதுரையில் எம்பியா இருக்கீங்க, இந்தியா லெவலில் குப்பை நகரம் எதுனா மதுரை தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து வந்துருச்சு. மதுரையில் நூற்றம்பது கோடி இரநூறு கோடி வரைக்கும் ஊழல்னு சொல்லிட்டு உங்கள் ஸ்டாலினை ஒத்துக்கிட்டு மண்டல தலைவர்களை பூரா ராஜினாமா பண்ண சொல்லிட்டாரு. உங்களுடைய கவுன்சிலர் துணை மேயராக இருக்காரு, கம்யூனிஸ்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து இப்போ துணை மேயராக இருக்காரு. மேயர் ராஜினாமா பண்ணிட்டாங்க. மதுரை பூரா குப்பமா குப்பையாக இருக்குது, மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது, ரோடுலாம் பள்ளம் மேடமா இருக்கு, நீ எம்பியா இருக்க, நீ என்னையா செஞ்ச, திருப்ப மதுரைக்கு என்னையா செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் எப்போ பார்த்தாலும் ஒரு விஷயம் சொல்லுவார். உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா யோகி அப்படின்வாரு, மோடி பார்த்தீங்கன்னான்னு, அப்புறம் ட்ரம்ப்பு போயிடுவார். அவர் ஒரு தேசிய அரசியல்வாதி மாதிரி உடனே ஊபி போவார், குஜராத் போவார், டெல்லி போவார், அமெரிக்கா போயிடுவார். மதுரை என்னடா பண்ணுறேன்னா ஒரு மயிறு மன மாட்டார், மதுரை பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டார். மதுரையை பற்றி ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்களேன், ஒன்றுமே கொடுக்க மாட்டார். இப்போ ஒரு இப்போ வந்து அவருக்கு மதுரையில் இஸ்லாமியர்கள் ஓட்டு, கிறிஸ்தவர்கள் ஓட்டு வரணும், திமுகவுக்கு வேணும், கம்யூனிஸ்டுக்கு வேணும். இவர் வந்து அவர் தான் அவரை பாதுகாக்கிற மாதிரி கலவர பூமி ஆக்குறாங்க. கந்தூரி கொடுத்தா என்ன, காவடி எடுத்தா என்ன? டேய், கந்தூரின்றது மட்டன்றா, காவடின்றது சைவம், ரெண்டையும் ஒன்றா செய்ய முடியுமா? ஒரே தட்டில் கறி குழம்பு சாம்பார் ஊற்றி சாப்பிட முடியுமா? ஒரு ஒரு முட்டாள் கூட அந்த விஷயத்தை இந்த மாதிரி விஷயத்தை பேசவே மாட்டான். மலை மேலே கடாய் வெட்டட்டும், மலை மேலே காவடி எடுக்கணும், எப்படி எடுக்க முடியும்? நீ சொல்லி எப்படி எடுக்க முடியும்? ஒரு சைவம் சாப்பிட்றவன்ட்ட போய் அசைவத்தை கூட்ட முடியுமா? இல்லை அசைவம் சாப்பிட்றவன்ட்ட சைவத்தை கொடுத்தா சாப்பிடுவானா? ஒரு அறிவு வேணாமா? ஒரு அடிப்படை அறிவு வேணாமா?
உனக்கு நீ புக்கு எழுதி உனக்கு ஆதித்யா அகாடமி விருது வேற கொடுத்துருக்காங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எப்படியாவது மதுரையில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும், நாங்கள் இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறோம் இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு நீ ஓட்டு வாங்கணும். அதானே? இஸ்லாமியர்கள் தெளிவாக இருக்கான், எந்த பிரச்சனையும் கிடையாது. தீப ஏத்துறதை பற்றி எந்த ஒரு இஸ்லாமியர் இதுவரை எதிர்ப்பு தெரிவிக்கல, போஸ்ட் அடிக்கல, கண்டனம் தெரிவிக்கல, எதுவும் இல்லை. அது கோயிலோட ஏற்றிட்டு போன எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு தெளிவாக இருக்கான். நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம், கரெக்டாக தான் இருக்கோம். நீ தான் நடுவில் பூந்துக்கிட்டு இஸ்லாமியர்களோட பாதுகாக்கிற தூண் மாதிரி நின்னு நான் தான் பாதுகாக்கிறேன், நாங்கள் வந்து குன்றா மாதிரி பாதுகாப்போன்ற, நீ குன்றா மாறு மயிரா மாறு, எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தை உட்காந்து கெடுத்த, தாமையாசான்ற பேரில் பூரா பொய்யான தகவலை சொல்லி கெடுத்த, மதுரையில் எம்பி ஆகி பத்து வருஷமா என்ன புடுங்கன்னு தெரியல, மதுரை மாநகராட்சி குப்பை மாநகராட்சின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்துருச்சு. குப்பை இல்லை, வழி இல்லை, ஊழலை கண்டிக்க துப்பு இல்லை. ஆனால் தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாமல் இந்த மத அரசியல் பண்ணி திருப்பரங்குன்ற மலையை வச்சு இஸ்லாமியர்கள் ஓட்டு வேட்டுவாங்க, கிறிஸ்தவர்கள் ஓட்டு வேணும், நீ தான் பாதுகாப்பு மயிறு மாதிரி இந்த மாதிரி வேலை பண்ணாத. தயவு செஞ்சு சொல்றேன், நான் உரிமையில யாரையுமே பேச மாட்டேன், வேற வழியே இல்லை. ஒரு நல்ல தீர்ப்பு, வரலாற்று மிக்க தீர்ப்பு, முருகப்பெருமானோட புண்ணிய பூமியில தீபம் ஏற்றுறதுக்கு உண்டான தீர்ப்பு வந்திருக்கு, எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல உன் ஜால்ரா தட்டுறது, உன் கலவரத்தை தூண்டுறது, இதெல்லாம் நீ தயவு செஞ்சு விட்டுரு. அது நல்ல பழக்கமும் கிடையாது. மதுரையில் அடுத்த நீ மண்ணை கவிடுவ, கண்டிப்பா உனக்கு டெபாசிட் கூட கிடைக்காது. நான் சொல்றேன், கம்யூனிஸ்டுக்கு திராணி இருந்தா தைரியம் தான் சுயேட்சை இல்லைங்கடா, தனியா இல்ல பார்ப்போம். நூறு ஓட்டு வாங்க மாட்டேங்கடா, உன் நூறு பேர் இருப்பாங்கடா. எத்தனை வியாபாரிகளை ஏமாத்தி அவனை பூரா கம்யூனிஸ்ட் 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 பொய் சொல்லி நீங்க வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியுமா? நான் எடுத்துக்காட்டவா? அவன் பிஜேபியில இருப்பான், ஆர்எஸ்எஸ்ல இருப்பான், இந்து முன்னணியில இருப்பான், திமுக இருப்பான், அதிமுக இருப்பான். ஆனா கம்யூனிஸ்ட் கார்டு வச்சிருப்பான். அவன் கம்யூனிஸ்டாடா? உங்களுக்கு எத்தனை பேரா இருக்கான்? பண்ற ஊழல்லாம் நீங்க தான்டா. உண்டியலை தூக்கிட்டு இப்ப பெட்டிக்கு மாறிட்டீங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு கூட எவ்வளவு பாக்கெட் எவ்வளவு பெட்டி வாங்கினீங்கன்னு தெரியல. கலவரத்தை தூண்டுறதுக்கு உண்டான பேட்டி கொடுத்துட்டு இருக்க. நீ ஒரு ஆள் தான் ரொம்ப தவிட்டு இருக்க. அதே மாதிரி இந்த விசி கால இருக்கவன் அவன் தான் அடுத்தது சிக்கந்தர் மலை சொல்லி போஸ்ட் அடிச்சவன். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மதுரையை வந்து குட்டிச்சோராகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கு காவி சொந்தங்கள் வந்து ஒற்றுமையா இருந்து குன்றை போல இருந்து குன்றத்து குமரன் மேல மலை மேல தீபம் ஏற்றுறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் செய்வோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.